வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Yuvo Tech Plus five seven five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அது பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo Tech Plus five seven five D I tractor தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் இது வரைக்கும் பண்ணலைங்க. வாங்குற விவசாய பொருளையும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra Yuvo Tech Plus five seven five D I டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கம்மல் டயர், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து கம்மலிருந்து ஓட்டிட்டு வந்த வாக்கில் ரோடு ரன்னிங் ஓடுன வாக்கில் அப்படியே இருக்குதுங்க. வேறு எந்த பணிகளுக்குமே வண்டி வந்து உபயோகப்படுத்தி கிடையாதுங்க. ரோட்டோவேட்டர், கலப்பை, டெய்லர் எந்த ஓட்டமே ஓடாத கம்பெனிலேருந்து வந்த வாக்கில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் கூட இருக்காதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர்னு பார்த்திங்கன்னா எல்லா விவரமும் தெளிவாக கொடுத்துக்கிறேங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா பெட்டுக்கு கூட கிடையாதுங்க. கம்பெனி கம்பெனி பீஸ் அப்படி இருக்குங்க. வண்டியினுடைய அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஒரே முப்பத்தி ரெண்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. அதுவுமே கம்பெனிலேருந்து வீட்டுக்கு வந்து ரோடு ரன்னிங்கில் வந்த டைமிங் மட்டும்தான் ஓடிய வண்டிங்க. இந்த Mahindra Yuvo Tech Plus five seven five D I tractor கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. இந்த Mahindra Yuvo Tech Plus five seven five D I tractor பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி அருகில் தான் ஒரு விவசாயிட்டாக இருக்குதுங்க. இந்த டிராக்டர் வாங்குகிற விவசாயிகளுக்கு விவசாயி பேரில் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு வண்டி பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறதோட ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Yuvo Tech Plus five seven five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.